Hi hello everyone, welcome back to my channel. இந்த vlogல நம்ம senaikilangu வறுவல் ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பந்திகளெல்லாம் சாப்பிடுவோம்ல, ரொம்ப டேஸ்ட்டாக முறுமுறுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கல்யாண பந்திகளில் அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்றது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக அதே கல்யாண பந்தியில் ப பண்ணுற மாதிரி டேஸ்ட்டோடு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் சேனைக்கிழங்கு வாங்கி வந்திருந்தாங்க. இதில் வந்து பாதி நான் ஆல்ரெடி குக் பண்ணிட்டேன். இப்போ பாதி தான் நான் செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க தோல்லாம் வந்து நம்ம கிளியராக எடுத்துடலாம். ஸோ கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சேனைக்கிழங்குக்கு ஒரு விதமான அரிப்புத்தன்மை இருக்குது. ஸோ நம்ம க கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு வந்து ஏற்படும். ஸோ நீங்கள் காய் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கையில் வந்து நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ தடவிட்டு அதுக்கப்புறம் கூட கட் பண்ணலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணும்போது எண்ணெய் தடவிட்டோன்னா அந்த ஒரு க்ரிப் இருக்காது காய் கட் பண்ணும்போது. அதால் தான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் தடவிக்கிட்டேன். தோல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெண்டு கட்டி இருந்தது பார்த்திங்களா, அதை போய் நான் அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து போட ஆரம்பித்தேன். ஸோ சேனக்கிழங்குக்கு வந்து இந்த சைஸ் ரொம்ப சின்னதாக கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப மெலிசாகவும் கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு தடிமன் இருக்கிற மாதிரி பன்னீர்லாம் க்யூப்ஸ்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து senaikilangu fry பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை குக்கரில் வந்து நம்ம ஒரு ரெண்டு விசிலுக்கு வந்து வேக வைக்க போகிறோம். இப்போது இந்த senaikilangu வேக வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தாங்க வேக வைக்கணும். நல்லா வந்து வேக வச்சிடாதீங்க, ஒரு பாதி அளவுக்கு தான் குக் ஆகணும். பாதி அளவுக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் குக் ஆனால் போதும். senaikilangu கட் பண்ணதுக்கப்புறம் நான் கையில் வந்து ஒரு அரிப்பு வந்துச்சு. ஸோ அதுக்காக நல்லெண்ணெய் தடவிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நான் ரெண்டு விசில் விட்டுருக்கேன். ஒரு சில சேனைக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு விசில்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆயிரும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி விசில் போட்டுக்கோங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனைக்கிழங்கை வந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் குக்கரில் போட்டுட்டேன் எல்லாம் கட் பண்ண சேனைக்கிழங்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் சின்னதாக வந்து ஒரு புளி, நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டு இதை வந்து நம்ம குக்கரில் வந்து விசில் போட்டுக்கலாம். இந்த மஞ்சளும் அப்புறம் அதில் நம்ம சேர்த்துருக்க புளியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம senaikilangu சாப்பிடும்போது ஒரு விதமான அரிப்பு வந்து நாக்கில் ஏற்படுத்தாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வேக வைக்கும்போது மஞ்சத்தூளும் புளியும் சேர்த்து வேக வைக்கிறோம். அதே மாதிரி சேனைக்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை இருக்காது. ஸோ புளிப்பு சேர்க்கும்போது அந்த காயில் வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காகவும் இந்த புளி சேர்க்குறோம். இப்போது இது குக்கரில் ரெண்டு விசில் வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது தனி மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த டீஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். இது நல்லாவே காரமாக இருக்கும். காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லை, தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் ரெண்டு டீஸ்பூன்.
ஒன் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா அதே டீஸ்பூனில் ஒன் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஆல்ரெடி மஞ்சள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். சும்மா கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு இருக்கிற மாதிரி குழம்பு தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு தூளை வந்து பார்த்திங்கன்னா நான் மிளகா சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். அதால் தான் மிளகாத்தூள் தனியாக போட்டேன். குழம்பு தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக வந்து அந்த நான் இப்போ ஊற்றுறேன் பார்த்திங்களா, அந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் மசாலா. இந்த சிம்பிள் மசாலாவே போதுங்க. இது வந்து சேனக்கிழங்குக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெயில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும் அந்த பேஸ்ட்டு. நல்லா கலந்துட்டு லைட்டாக சும்மா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இல்லை, சும்மா ஒன் டூ ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, காரம், டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் இப்போவே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சேனக்கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப வேக வச்சிங்கன்னா கொல கொலன்னு போயிடுச்சுன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த சேனக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் குக் பண்ணால் தான் பாதி வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது மொறு மொறுன்னு இருக்கும். அதே மாதிரி உடையும் உடையாது. ஸோ அதால் வேக வைக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு வெந்திருக்கு, ஆனால் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வெந்திருக்கு. ஒரு மாதிரி கொல கொலன்னு குழஞ்சி போகாமல் இந்த மாதிரி ஸ்டிஃபாக இருக்கணும் இந்த சேனக்கிழங்கு. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக வரும். இப்போது குக்கர்லேருந்து நம்ம வேக வச்சோம்ல, ஸோ அந்த சூடாக இருக்கும். ஒரு தடவை வந்து தண்ணியெலாம் கீழே ஊற்றிட்டு, வடிகட்டிலேருந்து கீழே ஊற்றிட்டு பச்சை தண்ணியில் நல்லா சில்லுன்னு பச்சை தண்ணியில் வந்துட்டு ஒரு தடவை அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நூடுல்ஸ்லாம் நம்ம வந்து பச்சை தண்ணியில் ஒரு தடவை அலசுவோம்ல, அந்த மாதிரி இதையும் வந்து ஒரு பச்சை தண்ணியில் வந்து அலசிக்கோங்க. அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வச்சுருக்க அந்த மசாலாவில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஈவனாக வந்து அந்த மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப வந்து அழுத்தி வந்து பிசைய தேவையில்லை, ஜென்டிலாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ஒரு நாலு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து மொறு மொறுப்புன்னு கிடை மொறு மொறுவாக அந்த சேனக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும். அதால் நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா பிச்சு போட்டுக்கலாம். அந்த சோம்பு அப்புறம் நம்ம சேர்த்துருக்க அந்த கருவேப்பிலை நல்லா வந்து சேனக்கிழங்குக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இதை போட்டு தாளிச்சுக்கிறோம். இப்போ வந்து அந்த எண்ணெயில் வந்து நம்ம சேனக்கிழங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன்.
போட்ட உடனே வந்துட்டு கரண்டியை வச்சுட்டு கிளறிட்டே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதால் கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மு இல்லாட்டி மீடியமில் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடுங்க. இந்த சேனைக்கிழங்கு எப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு வருதோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வேகமாக வந்து நம்ம கரண்டியில் கலந்து விடணும். ஸோ அது வரைக்கும் நம்ம அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி திருப்பி விடணும். அந்த ஃப்ரை ஆகிற வரைக்கும் அந்த அந்த சேனைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம இப்படி திருப்பி திருப்பி விடணும். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனா மட்டும்தாங்க அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகிட்டு மொறு மொறுப்புன்னு கிடைக்கும். ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து சேனைக்கிழங்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகிறதுக்குள்ளே இந்த எண்ணெய் எல்லாமே நல்லா இழுத்துக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கரண்டியில் வந்து நல்லா வந்து இப்படி அடியிலேருந்து திருப்பி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. கரண்டியை வச்சு அடியிலேருந்து எல்லா சேனக்கிழங்கையும் இப்படி திருப்பி திருப்பி போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உடையாமல் நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் அடியில் தான் திருப்பி திருப்பி விட்றேன். ஸோ அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அந்த சேனக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து மொறு மொறுன்னு ஆகிட்டு வருது. இப்போது ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு வந்து நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேக வச்சுருந்தோம். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கடாயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, மொறு மொறுன்னு ஆயிடுச்சு, உள்ளேயும் நல்லா வெந்துருச்சு. கலரும் வந்து உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா மொ மொறு மொறுன்னு ஆனோடனே நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அதாவது எல்லோ கலராக இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி நல்ல ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த அந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ சேனக்கிழங்கை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து உள்ளேயும் நல்லா வெந்துருச்சு, மேலேயும் வந்து மொறு மொறுன்னு இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, senaikilangu fry சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு உள்ளேயும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இதோட ஸ்மெல் வந்து நான் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணுற அந்த ஸ்மெல் வரும். ரொம்ப வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சேனக்கிழங்கு அப்படியே வந்து நம்ம கல்யாண பந்திகளில் மொறு மொறுன்னு சாப்பிட்ற அதே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.